Hello friends, இன்றைக்கி வியாழக்கிழமை, நம்ம வீட்டில் வியாழக்கிழமை சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க வைக்க போகிறேன். இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன் இல்லையா கத்திரிக்காய், அது கொஞ்சம் நல்லா பிஞ்சாக இருக்கவே சரி கொஞ்சமாக வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். குழம்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் வடகம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் பூண்டு ஒன்று உரிச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது பொரியலுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கேரட் பீன்ஸ் கழுவி வச்சுருந்தேன், நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். பொரியலுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும், சூப்பராக டேஸ்ட்டு. வெங்காயம் பூண்டு நல்லாவே வதங்கிடுது. இப்போ கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சமாக தாங்க அந்த குழம்பு வைக்கிறேன், அதனால் கொஞ்சமாக தான் வந்து வெங்காயம் தக்காளி சேர்த்து செய்கிறேன். நீங்கள் கொஞ்சம் நிறையா செய்கிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட்டி போட்டுக்கோங்க வெங்காயம் தக்காளி எல்லாமே. இந்த பொரியலுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்க்க வேணாம். நான் காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் தாங்க, குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டு வைக்கிறேன். நீங்கள் வேணால் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினா கட் பண்ண கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி முழு கத்திரிக்காயை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி உள்ளே பூச்சி இல்லாமல் நல்லா பார்த்து அருகிக்குள்ளே நல்லா பார்த்து சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணுங்க, அப்போ தான் வந்து குழம்புக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லாவே வந்து ஒரு பாதி அளவுக்கு எண்ணெயிலே வதங்கிடணுங்க. இப்போ இது மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாலாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இது அப்படியே கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டேங்க. நம்ம இது கொதிச்சதும் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம் குழம்புக்கு. எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது அப்படியே நல்லா கொதிக்கிட்டோம். மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ கேரட் பீன்ஸ் பொரியல் நல்லாவே ரெடி ஆகிடுச்சுங்க. தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு கொஞ்சமாக ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிறேன். குழம்பு நல்லா இந்த அளவுக்கு திக்கானதும் புளி கரைசல் சேர்த்துக்கலாம். வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்துருக்கேன். முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். புளி ஊற்றி குழம்பு நல்லாவே இந்த அளவுக்கு திக்காக கொதிச்சது நம்ம அரைச்சி தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து தக்காளி ரசம் வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேங்காய் ஊற்றி குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இல்லை கார குழம்பு எப்படி வேணால் சொல்லலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருந்தா அதை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஒரு அஞ்சு பூண்டு பல்லு தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி வந்து நல்லா குழஞ்சி இதில் வேகணுங்க. அதனால் கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி விட்டு விட்டு வேக வச்சுக்கோங்க. எண்ணெயிலே தான் வேகணும். அப்படியே வதக்கி விட்டு தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். தண்ணி சேர்த்துக்கலாம். ரசம் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி தக்காளி ரசம் நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடுது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், அந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரசம் வந்து கொஞ்சம் திட்டமாக தான் வச்சுருக்கேன். நம்ம வீட்டு சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. சாதம், சாதத்துக்கு கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு, எண்ணெய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்க. இது புளி வந்து பழைய புளியாக இருந்ததுனால இந்த மாதிரி குழம்பு வந்து கொஞ்சம் கலர் மாறிடுது. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா சூப்பராக ஒரு காம்பினேஷன் கேரட் பீன்ஸ் பொரியல். அதுக்கப்புறம் முட்டை வச்சு பெப்பர் போட்டு வச்சுருக்கிறேன். இது தக்காளி ரசம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் ஊற்றி வச்சு வச்சு நல்லா சூடாக இட்லி தொட்டுக்கிறதுக்கு தே தேங்காய் சட்னி. இதுக்கப்புறம் பிரேக்கில் குடிக்கிறதுக்கு பசங்களுக்கு மாதுளம்பழம் ஜூஸ். சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு மாம்பழமும் கட் பண்ணி வச்சாச்சு. சூப்பராக இந்த லஞ்ச் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.